ஜீசஸ், நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இடுக்கம் செய்து ஊத்தையும் அழுக்குமாயிருக்கிற நகரத்திற்கு ஐயோ. எப்படி இருக்கிற நகரமாம்? அழுக்காய் இருக்கிற நகரம். எருசலேமை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். யூத ஜனங்களை குறித்து அந்த தேசத்தை அவர் எப்படி கூப்பிடுகிறார்? ஆமை, அழுக்குமா இருக்கிற நகரம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏன் அந்த தேசத்தை, அந்த ஜனத்தை அவர் அப்படி சொல்லுகிறார்? சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும்போது ரெண்டாவது வசனம் அதனுடைய விளக்கத்தை நமக்கு என்ன செய்கிறது? காண்பித்து கொடுக்கு. ஏன் அப்படி அவர் அழைக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அவர்கள் என்ன செய்யவில்லையாம்? செவி கொடுக்கவில்லை. அவர்கள் என்ன செய்யவில்லையாம்? கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. கர்த்தரை என்ன செய்யவில்லை? நம்பவில்லை. தேவனிடத்தில் என்ன செய்யவில்லை? சேரவில்லை. அதனால தான் அந்த தேசத்தை ஆண்டவர் எப்படி அழைக்கிறார்? அழுக்காய் இருக்கிற, தீட்டுப்பட்டு இருக்கிற, அசுத்தமாய் இருக்கிற, அருவருக்கப்பட்ட ஒரு தேசமாக அவர் என்ன செய்கிறார்? அதை கூப்பிடுகிறதை, அழைக்கிறதை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட தேசத்துக்கு ஐயோ, அப்படிப்பட்ட நகரத்துக்கு ஐயோ என்கிற ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எருசலேம், இந்த ஆமை யூதா தேசம் 48வது சங்கீதத்தில் அதை கர்த்தர் தாவீது சங்கீதக்காரன் அதை எப்படி அழைக்கிறார் என்று பார்த்தால், வடதிசையில் உள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது, அதுவே மகாராஜாவின். அல்லேலூயா. அப்ப எருசலேம் தேவனுடைய மகாராஜாவின் நகரமாயிருந்தது. அது மகிழ்ச்சியாயிருந்தது. அது யாருக்கு மகிழ்ச்சியா இருந்தது? தேவனுக்கு மகிழ்ச்சி உள்ள ஒரு நகரமாய், ஒரு தேசமாய், ஒரு ஜனமாய் யார் இருந்தார்கள்? யூத ஜனங்கள், எருசலேம் இருந்தது. ஆனால் இப்பொழுது தீர்க்கதரிசி அதை எப்படி சொல்லுகிறார்? அழுக்காயிருக்கிற நகரமே, அசுத்தமாயிருக்கிற நகரமே என்று சொல்லி என்ன செய்கிறார்? சொல்லுகிறதை பார்க்க முடியும். அதே மாதிரி எசேக்கியேல் 5:5 வாசிக்கும் போது, எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் அதனுடைய 5வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, நன்றி அப்பா, உமக்கு நன்றி.
நன்றி ஆண்டவரே. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்று என்னவென்றால், இதுவே எருசலேம், புறஜாதிகளின் நடுவிலே நான் அதை வைத்தேன், அதை சுற்றிலும் தேசங்கள் என்ன செய்கிறது? இருக்கிறது. அது புறஜாதிகளை பார்க்கிலும் என் நியாயங்களையும் தன்னை சுற்றிலும் இருக்கிற தேசங்களை பார்க்கிலும் என் கட்டளைகளையும் அக்கிரமமாக மாற்றி போட்டது. எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்த இந்த நகரம் எப்படி மாற்றி போட்டதாம்? அக்கிரமம் நிறைந்த ஒரு தேசமாக மாறி போனது. அவர்கள் என் நியாயங்களை வெறுத்து என் கட்டளைகளில் நடவாமல் போனார்கள். அல்லேலூயா. ஒரு பரிசுத்த நகரமாக, மகிழ்ச்சி உள்ள நகரமாக தேவன் அதை தெரிந்து கொண்டார். ஆனால் ஜனங்கள் அதை என்ன செய்து விட்டார்கள்? கெடுத்து போட்டு விட்டார்கள். அதை என்ன செய்து விட்டார்கள்? கெடுத்து போட்டு விட்டார்கள். அந்த நகரத்துக்குள்ள வரவேண்டிய வரக்கூடாத காரியங்கள் எல்லாம் என்ன செய்து விட்டது? வந்து விட்டது. அந்நிய காரியங்கள் கிழக்கே இருந்து, மேற்கே இருந்து, வடக்கே இருந்து, தெற்கே இருந்து, ஆமே சோத்திரம், அந்நிய காரியங்கள் உள்ளே நுழைந்து அந்த தேசத்தை என்ன செய்து விட்டது? அழுக்காக்கி விட்டது. அதற்கு யார் இடம் கொடுத்தா? ஜனம் இடம் கொடுத்தார்கள். சபை இடம் கொடுத்து விட்டது. அல்லேலூயா. சபைக்குள் வருகிறவர்கள் பரிசுத்தமாக வேண்டும். அதற்காக தான் சபையை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். ஆனால் இப்போ சபைக்குள் வருகிறவர்கள் அழுக்காய் என்ன செய்கிறார்கள்? மாறி போகிறார்கள். சபை அழுக்காய் மாறிக்கொண்டிருக்கிறது. சபை அசுத்தமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. சபை தீட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. சபை அருவருக்கப்பட்ட ஒரு காரியமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அந்நிய காரியங்களை உள்ளே நுழைய விட்டது. அந்நிய செயல்களை உள்ள நுழைய விட்டது. அந்நிய வழிபாடுகளை உள்ள என்ன செய்ய விட்டது? நுழைய விட்டதனால அந்த காரியம் சபைக்குள்ள வந்து சபையை அசுத்தப்படுத்தி விட்டது. கலப்படமா என்ன செய்து விட்டது? மாறி போனது. சபைக்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் ஒரு தனித்துவத்தை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். அது வேற ஒண்ணும் இல்லை, பரிசுத்தம். அல்லேலூயா. இந்த பரிசுத்தம் கலப்படமாய் மாறினதுக்கு காரணம் என்ன? உலக காரியத்தை சபை உள்ள நுழைய விட்டுட்டு, அதனாலதான் அது கலப்படமாய் என்ன செய்து விட்டது. அசுத்தம்னா என்ன? கலப்படம். அல்லேலூயா. அசுத்தமாய் மாறிட்டுனா என்ன அர்த்தம்? ஏதோ கலந்துட்டு, அதனாலதான் அது எப்படி மாறிட்டு அசுத்தமாய் புளிப்பாய் மாறினதுக்கு காரணம் என்ன? ஆமே சோத்த, ஏதோ ஒரு காரியத்தை உள்ள நுழைய விட்டதுனால அசுத்தமாய் மாறிட்டு, அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட நகரத்துக்கு ஐயோ ஏன்னா அவர் அசுத்தத்தை விரும்பாத தெய்வம். அவர் அசுத்தத்தை என்ன செய்ய மாட்டார்? விரும்புகிறதே இல்லை. அல்லேலூயா. அவர் பாவத்தை பொறுத்து கொள்ளுகிறதே இல்லவே இல்லை. அதுவும் தான் சபை தீட்டுப்படுகிறதை அவர் பொறுத்து கொள்ளவே அல்லேலூயா. காசுக்காரர்களையும் புறா விற்கிறவர்களையும் ஆமை வியாபாரிகளையும் என்ன செய்தாராம்? பக்தி வைராக்கியத்தோட சாட்டை எடுத்துக்கொண்டு அவர் பக்தி வைராக்கியமாய் அது செயல்பட்டதை நாம் என்ன செய்ய முடியும்? வாசிக்க முடியும். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 2வது அதிகாரம். ஏசாயா 2வது அதிகாரம். இந்த காரியத்தெல்லாம் இப்போ நம்ம சபை, இப்போ உள்ள சபையில இந்த காரியமெல்லாம் இருக்கிறது என்பதை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். 2வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது, நன்றி அப்பா, யாக்கோபின் வம்சத்தாராகிய உம்முடைய ஜனத்தை கை நெகிழ்ந்தீர், அவர்கள் கீழ் திசையாரின் போதகத்தால் நிறைந்து பெலிஸ்தரை போல் நாள் பார்க்கிறவர்களாய் இருந்து அந்நிய புத்திரர் மேல் எப்படி இருக்கிறார்களாம்? பிரியப்படுகிறார்களே. அவர்கள் தேச வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருக்கிறது, அவர்கள் பொக்கிஷங்களும் முடிவில்லை. அவர்கள் தேசம் குதிரைகளால் நிறைந்திருக்கிறது, அவர் ரதங்களுக்கும் என்ன இல்லை? முடிவில்லை. விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறது. கையின் கிரியைகளையும் தங்கள் விரல்களால் உண்டு பண்ணினதையும் பணிந்து கொள்ளுகிறார்கள். அல்லேலூயா. இந்த கிரியை அப்ப என்ன, இந்த உள்ள வந்ததுனால இவ என்ன செஞ்சிட்டாங்க? மாறி போனார்கள். அதே மாதிரி ஏசாயா 3:9 வாசிக்கும் போது, அவர்கள் முகப்பார்வை அவர்களுக்கு விரோதமாய் சாட்சியிடும், அவர்கள் தங்கள் பாவத்தை மறைக்காமல் சோதோம் ஊராரை போல வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் ஆத்துமாவுக்கு ஐயோ, தங்களுக்கு தீமை வருவித்து என்ன செய்கிறார்கள்? கொள்ளுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இதெல்லாம் ஏன் ஆண்டவர் சொல்றார்னா, 2வது வசனத்தை வாசிக்கும் போது ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பை அனுமதிக்கிறார் என்று சொன்னால், கவனிக்க மறுக்கிறாங்க. என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு பிரசங்கத்தை எத்தனை பேர் கவனிக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தை எத்தனை பேர் கவனிக்கிறாங்க? ரொம்ப குறைவு தான். ஏன்னா கவனிச்சா என்ன வந்துடும்? உணர்வு வந்துடும். அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்குது. என் சத்தத்திற்கு அவங்க என்ன செய்யல? செவி கொடுக்கவே இல்லப்பா. நான் என்ன பேசுறேன்னே கேட்க மாட்டேங்கிறான். தீர்க்கதரிசியை அனுப்புறேன், ஆமே சோத்திரம், சத்தியத்தை அனுப்புகிறேன், என் வார்த்தையை சொல்றேன். வார்த்தையை சொல்ல வந்தவனை அடிச்சு கொன்னுறான். அடிச்சு என்ன செஞ்சிடறாங்க? கொன்று விடுகிறார்கள். அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நேரமும் இல்லை, கவனிக்க நேரமே இல்லை.
அல்லேலூயா. ஆண்டவர் பேசுறாரு, ஆனா கவனிக்க ஆள் இல்லை, செவி கொடுக்க ஆள் இல்லை. அதெல்லாம் ஆண்டவர் கவனிக்கிறார். ஆண்டவர் எதெல்லாம் கவனிச்சிருக்கிறார் பாருங்க. யாரெல்லாம் என் வார்த்தையை கவனிக்கிறா, கேட்கிறா, அதை ஆண்டவர் பார்க்கிறார். பிரசங்கம் பண்ணும்போது, சத்திய வசனத்தை பேசும்போது, நியாய தீர்ப்பை குறித்து பேசும்போது, நாம் எப்படிலாம் வாழ வேண்டும், கர்த்தருக்கு முன்பதாக இப்படிலாம் வாழ வேண்டும் என்று சத்தியத்தை ஆவியானவர் பேசும்போது அதை யாரெல்லாம் கவனிக்கிறார்கள் என்பதை கூட பரலோகத்தின் தேவன் உற்று பார்க்கிறார். அதை கவனிக்கலனா அவங்களுக்கு என்ன வருமா? அவங்களுக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன்னா கவனிச்சா என்ன வந்துடும்? உணர்வு வந்துடும். கவனிச்சா என்ன வந்துடும்? உணர்வு வந்துடும். கவனிச்சா என்ன வந்துடும்? அந்த ஆமே சோத்திரம், அந்த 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 ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதல் வந்துவிடும் என்பது சாத்தானுக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் கேட்க வைக்கிறான், கவனிக்கவே விட மறுக்கிறான். சில பேர் கேட்க கூட மறுக்கிறாங்க. இல்லையா? ஏதோ கடமைக்கு வந்துட்டு போகிறது போல சபை இன்னைக்கு என்ன செய்துட்டு மாறி போனது. ஹல்லேலூயா. கவனிக்காததுனாலதான் கலப்படம் வந்தது, கலப்படம் வந்ததுனாலதான் அசுத்தமாய் மாறினது. ஹல்லேலூயா. கவனிக்காதனால தான் என்ன வந்துட்டு ஜனத்துக்குள்ள கலப்படம் வந்து விட்டது. அவர்கள் கடிந்து கொள்ளுதலை என்ன செய்கிறது இல்லை, ஏற்றுக்கொள்ளுகிறதே. நீதிமான் என்னை கொட்டட்டும், அது என் தலைக்கு எப்படி இருக்கும்? அல்ல என்னைய போல் இருக்கும். ஆண்டவர் கடிந்து கொள்வது நன்மைக்காக தான் கடிந்து கொள்ளுவார். அல்லேலூயா. அவர் கடிந்து கொண்டார்னா மனசுல எதை வச்சுதான் கடிந்து கொள்ளுவார்? நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நம்மளை கடிந்து கொள்ளுவார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கடிந்து கொண்டான் என்று சொன்னால் அது தீமைக்காகவே இருக்கவே இருக்காது. அது நல்ல நன்மைக்காக மாத்திரம்தான் இருக்குமே தவிர அது தீமைக்கு இருக்காது. அந்த கடிந்து கொள்ளுதலையும் தயவு இருக்கு, இரக்கம் இருக்கு, நல்வழிப்படுத்துகிறார். ஆனால் சீர்கட்ட ஜனம், செவிட்டு விரியனை போல இருக்கிற ஜனம், அதுக்கு என்ன செய்யவே இல்லை, சத்தத்துக்கு செவி கொடுக்கவே. செவிட்டு விரியன், அதுக்கு காது கேட்காது. அதனால்தான் அதுக்கு பேர் என்னது? செவிடு. அல்லேலூயா. அப்போ செவிட்டு விரியனை போல இப்போ ஜனம் சபை மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்களே எதற்கு எதை ஏற்றுக்கொள்கிறதே இல்லை. அவங்கள ஆண்டவர் என்ன சொல்றாரு? செவிட்டு விரியங்கிறார். விரியன் பாம்பு குட்டிகளே, விஷ பாம்புகளே அப்படின்னு யோவான் ஸ்நானகன் என்ன செய்கிறான்? பிரசங்கிக்கிறார். அல்லேலூயா. இப்போ இருக்கிற சபையை பார்த்து அப்படிதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்மளை பார்த்து ஆண்டவர் அப்படிதான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். விஷ பாம்புகளே, விரியன் பாம்பு. ஏன் அப்படி சொல்றாரு? அவங்க எதை ஏற்றுக்கொள்கிறதே இல்லை, சத்தியத்தை கவனிக்கிறதே இல்லை.
ஊறாங்கதை உலக கதையெல்லாம் மணிக்கணக்கா கேட்கிறவன் ஒரு சத்தியத்தை என்ன செய்கிறது இல்லை, கேட்கறதே இல்லை. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு உனக்கு ஐயோ அப்படிங்கிறார். அதனாலதான் கர்த்தர் என்ன சொல்றாரு? ஐயோ என்று கர்த்தர் கதறுகிறார். தீர்க்கதரிசி கதறுகிறார். அல்லேலூயா. அதுக்கடுத்து வசனத்தை வாசிக்கும் போது யாரை நம்பலையா? யாரை நம்பல சொல்லுங்க? அது கர்த்தரை நம்பவில்லை. எதை நம்புது? இராணுவத்தை நம்புது, பணத்தை நம்புது, பலத்தை நம்புது, என்னெல்லாமோ நம்புது. அது யாரை நம்பலையா? இதெல்லாம் பயங்கரமா இருக்கு. அது தேவனிடத்தில் சேரவே இல்லை. அல்ல, இதெல்லாம் விளக்குனா ரொம்ப பெரிய பிரசங்கம், இதில் நம்ம விளக்க முடியாது. அடுத்து சொல்றாரு மூணாவது வசனம், அதிபதிகள், நியாயாதிபதிகள், அதிபதிகள், தலைவர்கள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், அவர்களை குறித்து கர்த்தர் என்ன செய்கிறார்? பேசுகிறார். அல்லேலூயா. அதிபதிகளை குறித்து கர்த்தர் என்ன பேசுகிறார்? கெச்சிக்கிற சிங்கங்கள் என்று சொல்லுகிறார். அவங்களை யாரு என்று சொல்லுகிறார்? நியாயாதிபதிகள்னா யாரு? தலைவர்கள், அரசாளுகிறவர்கள், ஆளுகை செய்கிறவர்கள், நியாயம் செய்கிறவர்கள், ஜனங்களுக்கு நீதியா என்ன செய்கிறவர்கள், நியாயம் செய்கிறவர்கள். அவங்களை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்கள் ஓநாய்கள். அவர்கள் யாராம்? பெருந்தின்னி. ஓநாய் என்னது? எதையும் மீதமா என்ன செய்யவே செய்யாது, வைக்கவே செய்யாது. அவர்கள் ஜனத்தை தின்கிறவர்கள். அல்லேலூயா. தலைவர்கள் யாராம்? ஜனத்தை தின்கிறவர்கள், பட்சிக்கிறவர்கள். ஓநாய் என்னது? பட்சிக்கிற ஓநாய்கள். அவர்கள் ஜனத்தை என்ன செய்கிறார்கள்? பட்சிக்கிறார்கள். அது முக்கியமா யாரை பட்சிக்கிறார்கள்? ஏழைகளை பட்சிக்கிறார்கள். தேசத்துல ஏழைகள், விதவைகளை, கஷ்டப்படுறவங்களை, எளியவனை, சிறுமையானவனை என்ன செய்கிறார்கள்? பட்சிக்கிறார்கள். இதை ஆண்டவர் பொறுத்து கொள்ளவே மாட்டார். அல்லேலூயா. இதை ஒரு நாள் கர்த்தர் பொறுத்து கொள்ள மாட்டார். இவனுக்கெல்லாம் ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவர்களுக்கெல்லாம் என்னதான் ஐயோ. இவங்களுக்கு உடந்தையா இருக்கிறவன், உதவி செய்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஐயோ என்று ஆமை கர்த்தர் என்ன செய்கிறார்? தீர்க்கமாய் உரைத்திருக்கிறார். நீங்க மீகா 3வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது, 3வது அதிகாரம் 3வது வசனம், என் ஜனத்தின் சதையை தின்று அவர்கள் மேல் இருக்கிற அவர்களுடைய தோலை உரிந்து கொண்டு அவர்கள் எலும்புகளை முறித்து பானையிலே போடும் வண்ணமாகவும் இறைச்சியை கொப்பரைக்குள்ளே போடும் வண்ணமாகவும் அவைகளை துண்டிக்கிறார்கள். எவ்வளவு கொடுமையான வேலையை பார்க்காங்க பாருங்க. அல்லேலூயா. ஆமா, துண்டு துண்டா என்ன செய்கிறாங்களா? துண்டிக்கிறார்கள். அதே மாதிரி ஆமோஸ்ல வாசிக்கும் போது 2:6 ஆமோஸ் 2 அதனுடைய 6வது வசனத்துல, இஸ்ரவேலுடைய 3 பாதகங்கள், 4 பாதகங்கள். நீதிமானை பணத்துக்கும் எளியவனை ஒரு ஜோடு பாதரட்சைக்கும் என்ன செய்கிறார்கள்? வித்துடுறான். இப்ப இருக்கிற தலைவன் என்ன செஞ்சிடறாங்க? நாட்டையே வித்துடுறான். அல்லேலூயா. எவ்வளவு கொடுமை பாருங்க. வித்துடுறாங்க. எதற்காக? ஆதாயத்துக்காக, பணத்துக்காக என்ன செய்து விடுகிறார்கள்? விற்று விடுகிறார்கள். அதே ஆமோஸ் 2:7 வாசிக்கும் போது அதுதான், என் பரிசுத்த நாமத்தை குலைச்சலாகும்படி மகனும் தகப்பனும் ஒரே பெண்ணிடத்தில் என்ன செய்கிறார்கள்? பிரவேஷ். இவனுக்கெல்லாம் ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இவர்களுக்கெல்லாம் என்னது? ஐயோ. ஆமே. ராஜாக்களை ஆண்டவர் கேள்வி கேட்பார், நியாயாதிபதிகளை கர்த்தர் கேள்வி கேட்பார், தலைவர்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? கேள்வி கேட்பார். அவர்களுக்கெல்லாம் ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்து ஆண்டவர் யாரை சொல்லுகிறார்? தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அல்லேலூயா. என்ன சொல்றாரு? வீண் பெருமையும் வஞ்சகமும் உள்ளவர்கள். என்ன பெருமை? வீண் பெருமையும் வஞ்சகமும் உள்ளவர்கள். அதன் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி வேதத்துக்கு என்ன செய்கிறார்களாம்? அநியாயம் செய்கிறார்கள். அல்லேலூயா. இவங்க தீர்க்கதரிசிகள் தான் உண்மையான தீர்க்கதரிசி போல காட்டிக் கொள்ளுகிறார்கள். எப்படி காட்டிக் கொள்ளுகிறாங்களா? வீண் பெருமைனா என்னது? ஆமை, வீண் பெருமைனா என்னது? தன்னை பெரிய தீர்க்கதரிசியை போல. ஆமோஸ் சொல்லுகிறான், நான் காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவன், நான் மந்தை மேய்க்கிறவன். நான் யாரு? அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நான் மந்தை மேய்க்கிறவன் பா, காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவன் பா. தன்னை தாழ்த்துகிறான். தீர்க்கதரிசியானவன் தன்னை எல்லா இடங்களிலும் என்ன செய்கிறவன்? தாழ்த்துகிறவன், சாம்பலில் உட்காருகிறவன். ஆனா இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் பெரிய தீர்க்கதரிசி. நாங்கள் யாரு? நீங்க எங்களுக்கு பயப்படணும், நீங்க எங்களுக்கு நடுங்கணும் என்று சொல்லி வீண் பெருமையை என்ன செய்கிறார்கள்? பேசுகிற தீர்க்கதரிசி. ஆமென். கர்த்தர் தான் சொல்லணும், இவன் என்னுடைய தீர்க்கதரிசின்னு. நம்ம சொல்லிக்கிட்டு அலையக்கூடாது. நம்ம நெற்றியில எழுதி வச்சுக்கிட்டு நான் தீர்க்கதரிசி என்று என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. பெயருக்கு முன்னால போடுகிற தீர்க்கதரிசி தீர்க்கதரிசி அல்ல, கர்த்தர் சொல்லுகிறவன் தான் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. இவங்க தீர்க்க தரிசனம் எதற்காக சொல்லுகிறாங்க? தான் ஆதாயத்துக்காக சொல்றாங்க. எதற்காக சொல்றாங்க? அதனால என்ன கிடைக்கு? ஆதாயம் கிடைக்கு. அல்லேலூயா. கர்த்தர் சொல்லாதத சொல்லி ஆதாயத்தை என்ன செய்கிறார்கள்? தேடுகிறார்கள். அதனால அவனுக்கும் ஐயோங்கிறார் கர்த்தர். தீர்க்கதரிசியும் கர்த்தர் விட்டு வைக்கல. தீர்க்கதரிசியை கர்த்தர் என்ன செய்யல? ஏசாயா 28:7 வாசிங்க. ஏசாயா 28:7 வாசிக்கும் போது, நன்றி ஆண்டவரே.
ஆனாலும் இவர்களும் திராட்சை ரசத்தால் மயங்கி மதுபானத்தால் வழி தப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழிதப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிறதில் என்ன செய்கிறார்கள்? இடறுகிறார்கள். தீர்க்கதரிசியை குறித்து என்ன சொல்றார் ஆண்டவர்? மதுவை குடிக்கிறவர்கள் என்ன செய்கிறாங்களாம்? ஆமா, நம்ம பாஷையில சொல்ல போனா குவாட்டரை குடிச்சிட்டு தீர்க்க தரிசனம் சொல்றான். இப்பவும் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவனுக்கு என்ன உண்டு? ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 23:11, எரேமியா 23:11 வாசிக்கும் போது, நன்றி அப்பா, தீர்க்க தரிசனம் எல்லாம் தீர்க்க தரிசனம் அல்ல, கர்த்தரால் ஆமை ஏற்படுத்தப்பட்டவர்களே தீர்க்கதரிசிகள், பட்டத்தை கொண்டவர்கள் அல்ல தீர்க்கதரிசிகள். எரேமியா 23:11 வாசிக்கும் போது தீர்க்கதரிசியும் ஆசாரியனும் மாயக்காரர்கள். தீர்க்கதரிசியும் ஆசாரியனும் யாரா? என்ன பார்த்து தான் கர்த்தர் சொல்ற, மாயக்காரனா இருக்கக்கூடாது, மாய்மால மன்னவனா என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சத்தியமா என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். ஆலயத்திலும் அவருடைய பொல்லாப்பை கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 14:14 வாசிக்கும் போது, எரேமியா 14:14 வாசிக்கும் போது, அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை கொண்டு பொய்யா என்ன செய்கிறார்கள்? எவ்வளவு தூஷணத்தை கொண்டு வராங்க பாருங்களேன். பொய்யா என்ன செய்கிறார்கள்? தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். நான் அவர்களை அனுப்பவும் இல்லை, அவர்களை கற்பிக்கவும் இல்லை, அவர்களோடு பேசவும் இல்லை. அவர்கள் கள்ள தரிசனத்தை, கள்ள சகுனத்தை, இல்லாத விசேஷத்தையும் தங்கள் இருதயத்தின் கபடத்தையுமே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. தீர்க்க தரிசனம் நல்லது, தேவை. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஆனால் அது கர்த்தருடைய தீர்க்க தரிசனமாக இருக்க வேண்டும், கர்த்தர் பேசின வார்த்தையாக இருக்க வேண்டும். தீர்க்க தரிசனம் வேற எங்க இல்லை, அவருடைய வார்த்தையில தான் இருக்கு. அல்லேலூயா. ஒரே ஒரு வசனம் கடைசியா வாசிச்சு முடிச்சிடுறேன். எசேக்கியேல் 22:28 வாசிக்கும் போது, எசேக்கியேல் 22:28, அதன் தீர்க்கதரிசிகள் அபத்தமானதை தரிசித்து பொய் சாஸ்திரத்தை அவர்களுக்கு சொல்லி, கர்த்தர் உரைக்காதிருந்தும் கர்த்தராகிய ஆண்டவர் உரைத்தார் என்று சொல்லி அவர்களுக்கு சாரமற்ற சாந்தத்தை பூசுகிறார்கள். சாந்தை என்ன செய்கிறார்கள்? யார் சொல்றான்னு சொல்றாங்க? யார் சொல்றாவாம்? கர்த்தர் சொல்றாராம். யார் சொல்றா? கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இதெல்லாம் ஆமே சோத்திரம். ஒரு பொய்யான தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி துணிகரமாய் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. இன்னும் ஏராளமான வசனங்கள் இருக்கிற, எல்லாத்தையும் காட்டி கொடுக்க முடியவில்லை. அடுத்து ஆசாரியர்களை கர்த்தர் சொல்லுகிறார். பிரசங்க பீடத்தில் நின்று, பலிபீடத்தில் நின்று ஊழியம் செய்கிற ஆசாரியர்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? அவனுக்கும் ஐயோங்கிறார். நீங்கள் ஆக்கினைக்கு உட்படாதபடிக்கு போதகர் ஆகாதிருப்பீர்களாக. யாருக்கு தான் அதிக அக்கினி? நான் பேசுறேன் பார்த்தீங்களா, எனக்கு தான் அக்கினியை வச்சிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. இவ்வளவு பேசிட்டு நான் கொழுப்படுத்த அலைஞ்சோம்னா எனக்கு என்ன உண்டு? அக்கினி உண்டு. அம்மே, நீங்க யாரா ஆகக்கூடாதுன்னு யாக்கோபு சொல்றாரு. போதகரா ஆகாதீங்க, ஏன்னா உங்களுக்கு தான் அதிக ஆக்கினை உண்டு. அல்லேலூயா. போதிக்கிறன்னா எவ்வளவு உண்மையா இருக்க வேண்டும் பாருங்க கர்த்தருக்கு முன்பாக. அதுதான் ஆசாரியர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க என்ன செஞ்சீங்க? என் ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி விட்டீர்கள். என் ஸ்தலத்தை என்ன செய்து விட்டீர்கள்? தேவையில்லாத பலி, தேவையில்லாத ஆட்டம் பாட்டம், அசுத்தம், இப்படிலாம் நிக்கணும். எவ்வளவு வஸ்திரம் எவ்வளவு ஆமை அழகாக இருக்க வேண்டும் தெரியுமா? சும்மா என்ன வஸ்திரத்தினாலும் போட்டுட்டு நிக்கலாம்னு கண்ட கர்மாத்திரத்தெல்லாம் போட்டுட்டு எங்க வந்து நிக்கிறான்? பலி பிரசங்க பீடத்துல வந்து நிக்கிறான். அல்லேலூயா. அதெல்லாம் தப்பு இல்லைங்கிறான். அதை ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்ன பண்ணுது? பரிசுத்த குலைச்சல் உண்டாகுது. அல்லேலூயா. ஆனா என்னன்னு தெரியல, வாலிப கூட்டமெல்லாம் அங்கதான் போகுது. வாலிப கூட்டம்லாம் என்ன செய்யுது? அங்கதான் ஓடுது. அவன் முடி வெட்டும், அவன் முகரையும் அவன் கண்ணாடியும் போட்டுக்கிட்டு எவ்வளவு கேவலமா ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கி வருகிற அந்த ஸ்தலத்துல எவ்வளவு பயபக்தியா நிக்கணும், எவ்வளவு பயபக்தியா ஆண்டவரை ஆராதிக்கணுங்கிற ஒரு சென்ஸ் இல்லாம. அல்லேலூயா. இதெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்ன பண்ணுது? பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணுகிறது. அல்லேலூயா. தேவையில்லாத பலியை, அதாவது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, தேவனுக்கு பலியிடுகிற பலி எப்படி இருக்கணும், அந்த மிருகம் எப்படி இருக்கணும், அந்த ஆடு எப்படி இருக்கணும், ஒரு குறைவு கூட அந்த ஆட்டுக்கு இருக்கக்கூடாது. அதை தான் எங்க கொண்டு வந்து பலியிடணும்? தேவனுடைய பரிசுத்த பலிபீடத்துல என்ன செய்யணும்? ஆனா இவங்க எதை பலியிடுறாங்க? நொறுங்குண்டது, ஒரு மாதிரி வியாதி பிடிச்சது, நசுங்கினதெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்றாங்க? தேவனுடைய சமூகத்துல பலியிடுறதுனால பரிசுத்த ஸ்தலம் பரிசுத்த குலைச்சலாய் மாறுகிறது. அவங்களுக்கெல்லாம் ஐயோன்னு கர்த்தர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். அதுதான் நம்ம 5வது வசனத்துல வாசிக்கிறோம். அதற்குள் இருக்கிற கர்த்தர், எதற்குள் இருக்கிற? பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற இந்த தேவனுடைய ஆலயம் கட்டடமா இருந்தாலும் இதுல என்ன இறங்கி வருது? தேவ பிரசன்னம் இறங்கி வருதா? தேவனுடைய வார்த்தை போதிக்கப்படுகிறது, தேவனுடைய ஜனங்கள் கூடி வருகிறார்கள். இதை ஒரு கட்டடமா இருந்தாலும் இதுல யாருடைய பிரசன்னம் இறங்கி வருது? யாருடைய மகிமை இறங்கி வருது? அப்ப இதுக்குள்ள யார் வாசம் பண்ணுகிறா? தேவன் வாசம் பண்ணுகிறார். நீதி உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர், ஆமென், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அதுல வாசம் பண்ணுகிறார். அப்ப எவ்வளவு பயபக்தியா இருக்கணும். இப்போ அதையும் தாண்டி இப்போ கர்த்தர் எங்க வாசம் பண்றாரு? எனக்குள்ள வாசம் பண்றாரு. அந்த மகா பரிசுத்த ஸ்தலம், அந்த ஆலயம் யார் தான்? அவர் தங்குகிற ஆலயம் யார் தான்? நான் தான். அப்புறம் நான் எவ்வளவு உண்மையா இருக்கணும், எவ்வளவு பரிசுத்தமா என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் பாருங்க. அல்லேலூயா. அதனால இதெல்லாம் பார்த்து கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். 9வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது சுத்திகரிப்பை குறித்து கர்த்தர் பேசுகிறார். நமக்கு சுத்திகரிப்பு தேவை. அல்லேலூயா. 12வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன், வாசிச்சு முடிக்கிறேன். மீதியான ஜனம், என்ன ஜனம்? உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன், அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் எப்படி இருப்பார்கள்? நம்பிக்கையாயிருப்பார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் அன்புள்ளவராய் மகிழ்ச்சி உள்ளவராய் இருக்கிறார். யார் மேல அவர் மகிழ்ச்சியா இருக்கிறாரு? அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவங்க, அவருக்காக வாழ்கிறவர்கள், அவரை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள் மேல அவர் எப்படி இருக்கிறார்? மகிழ்ச்சியாய் இருக்கிறார். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அவர் என் நிமித்தம் என்ன செய்கிறார்? சந்தோஷப்படுகிறார். ஒரு மீதியான ஜனத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அவர்கள் நிமித்தம் கர்த்தர் என்ன செய்கிறார்? சந்தோஷப்படுகிறார். அவங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்றாரு. நான் உன் நடுவுல இருக்கிறேன், உனக்கு எந்த தீங்கும் வராது. நான் உன் நடுவுல இருக்கிறேன், உனக்கு எந்த பொல்லாப்பு வராது, நீ மகிழ்ச்சியா இருப்பாய். அல்லேலூயா. சொல்லுங்க, அவர் எங்கள் நடுவில் இருக்கிறார், அவர் நம் நடுவில் இருக்கிறார். நன்றி அப்பா, அந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்க உங்களுக்கு முன்பாக உண்மையான தீர்க்கதரிசியாய், ஆசாரியர்களாய், ஜனமாய், பிள்ளைகளாய் நாங்க வாழணும் ஆண்டவரே. இப்போ அப்படிப்பட்ட கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்க உமக்கு முன்பாக உண்மையாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறீர், எங்களை ஆசீர்வதிக்கிறீர். நன்றி. இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல ஆண்டவரே, நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். God bless you. ஸ்தோத்திரம்.